இது நம்ம படம், தமிழ் படம், கமலின் விக்ரம். ஆமாங்க, இதில் சில படங்களின் என்னோட சில பள்ளி பருவத்து நினைவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதைப்போல் நீங்களும் அந்த படத்தை பார்த்தபோது உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை, படத்தை பார்த்த காலகட்டம், இன்னும் பல நிகழ்வுகளை இங்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த வரிசையில் இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் படத்தின் பெயர் விக்ரம். இன்று ஏறக்குறைய 2K kids, 90 kids கொண்டாடி தீர்த்த லோகேஷ் கனகராஜ் இயக்கிய விக்ரம் படம் இல்லை. இது பழைய விக்ரம். ஆமாம், 1986 இல் பள்ளி கோடை விடுமுறையில் வெளியான இந்த படம் எனக்கு இன்னும் நல்ல நினைவில் இருக்கிறது. புதுச்சேரியில் அந்த படம் எங்க ஊரு பாலாஜி தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டைரக்டர் பேர் எல்லாம் யாருக்கும் பெரிய அளவில் சொல்ல மாட்டாங்க. அப்போது ரசிகர்கள் யாராக இருந்தாலும் இது ரஜினி படம், கமல் படம், விஜயகாந்த் படம் என்றுதான் பெரும்பாலும் சொல்லுவாங்க. நான் அப்போது பிரைமரி படித்துக் கொண்டிருந்த போது ரிலீஸ் ஆனது. இந்த படம் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. எங்கு பார்த்தாலும் கமல், விக்ரம், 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 எங்கும் எதிலும் என்பது மாதிரி. அந்த டைம்ல தான் எங்க ஊர்ல அறிமுகமான ஆட்டோ மாதிரி இருக்கும் டெம்போக்கள் எங்க ஊரு ஊர்களில் ஓட ஆரம்பித்தது. பெயர் விக்ரம் டெம்போ என்று அழைப்பார்கள். இந்த பெயர் படத்தால் வந்ததா இல்ல அதுவா அமைந்ததா என்று தெரியாது. ஆனால் விக்ரம் டெம்போ என்று பெரும்பாலும் அழைப்பார்கள். அப்போதெல்லாம் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அது எந்த ரசிகராக இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற காலகட்டம் மாதிரி ஒரு நாள் போயிட்டு டிஜிட்டல் பேனர் ரெடி பண்ணி எல்லாம் கட்ட முடியாது. துணி பேனர், கட்டவுட் வரையணும், அதுக்கு பல நாட்களுக்கு, பல மாதங்களுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து வரைய ஆரம்பிப்பாங்க. எங்க ஊர்ல புதுச்சேரியில் அந்த காலகட்டத்தில் மிக பிரபலமாக இருந்த சேகர் ஆர்டிஸ்ட், குமார் ஆர்டிஸ்ட் மற்றும் ராஜா ஆர்டிஸ்ட் எனக்கு இன்று நினைவிருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச அளவு 3 பேரும் மிகப்பெரிய ஆர்டிஸ்டா இருந்தாங்க.
இந்த படம் ரிலீஸ் ஆன போது புதுச்சேரியில் உள்ள மறைமலர் அடிகளார் சாலை, திருவள்ளுவர் சாலை, மெயின் ரோடு வழியாக எல்லா ஆட்டோக்களிலும் மாட்டு வண்டிகளிலும் கமல் படம், படத்தின் பெயர் வரைந்த கொடி, பேனர், கட்டவுட் என அந்த படம் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் கட்டி வைத்து ஒரு ஊர்வலமாக எடுத்து வந்து தியேட்டரில் கட்டினார்கள். குறிப்பாக யானை மேல விக்ரம் படத்தோட படப்பெட்டி வைத்து ஊர்வலம் எடுத்து வந்து பாலாஜி தியேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு நடந்த மாதிரி அதுக்கப்புறம் எந்த படத்துக்கும் இது மாதிரி நடந்ததாக நினைவில் இல்லை. அப்படி ரிலீஸ் ஆச்சு இந்த படம். ஆனா ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, அந்த காலகட்டத்தில் என்னால் அந்த படத்தை ரிலீஸ் ஆன பொழுது பார்க்க முடியல.
ஏன்னா அன்னைக்கு எங்க வீட்டுல வருஷத்துக்கு ஒரு படம் அல்லது இரண்டு படம் பார்க்கிற அனுமதி மட்டுமே இருந்தது. அதுவே ரொம்ப பெரிய விஷயம் மற்றும் இது பொருளாதார சம்பந்தப்பட்டதாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் அந்த படத்தை செகண்ட் ரிலீஸ் அப்பதான் பார்த்தோம். செகண்ட் ரிலீஸான ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்காது. ஒரு படம் ஒரு தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணினா ஒரு 100 நாள் அல்லது 50 நாட்கள் ஓடிய பிறகு சாதா தியேட்டரில் இரண்டாவது ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது ஏசி தியேட்டரில் இருந்து நான் ஏசி தியேட்டர், அதே போல டிக்கெட் விலையும் குறைவாக இருக்கும். அப்படி பார்த்ததுதான் இந்த படம் விக்ரம் படம். அந்த காலகட்டத்துல ஒரு டிக்கெட்டின் விலை 2 ரூபாய் 25 பைசா என்று நினைக்கிறேன் ஏசி தியேட்டரில். அன்னைக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அதற்கு அப்புறம் இரண்டாவது ரிலீஸ் பண்ணுவாங்க. அங்கு டிக்கெட் 1 ரூபாய் 50 பைசா என்று இருக்கும். இந்த மாதிரிதான் எல்லா ஊர்களிலும். இன்னைக்கு ரொம்ப அசால்டாக ஒரு டிக்கெட் 500, 1000, 200 என்று பார்க்கிறோம். அதை நினைத்து மக்கள் பொருளாதாரத்தில் முன்னேறி விட்டார்களா அல்லது பொழுதுபோக்கு செலவு பண்ணுவது தப்பில்லை என்ற நிலைமைக்கு வந்து விட்டார்களா என்று தெரியவில்லை எனக்கு. 80களில் ரஜினி கமல் போட்டி போட்டு திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார்கள், வளர்ந்து கொண்டு இருந்தார்கள். இதில் நான் இங்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, கமல் விக்ரம் படத்தை மிகப்பெரிய பொருள் செலவில் எடுத்தாரு.
ஏறக்குறைய 1 கோடி ரூபாய் என்பது மிகப்பெரிய விஷயம் அந்த காலகட்டத்தில். இந்த படத்தை டைரக்ட் பண்ணது ராஜசேகர். இன்னைக்கு இருக்கிற மாதிரி, எப்படி சொல்வது, டெக்னாலஜிகள் அதிக அளவில் யூஸ் பண்ற மாதிரியான டைரக்டா அந்த காலகட்டத்தில் குறைவு. குறிப்பிட்ட சிலர்தான் இருந்தாங்க. ஆனால் நல்ல கதை அம்சம் திரைக்கதை உள்ள படங்களை எடுத்த டைரக்டரா அப்ப இருந்த ராஜசேகர் தான் இந்த படத்தை கொஞ்சம் டெக்னிக்கலா ரிச்சா எடுத்தார். கமல், ரஜினியை வைத்து நிறைய படங்கள் அந்த காலகட்டங்களில் டைரக்ட் செய்தார், வெற்றியும் பெற்றார். கமல் எப்போதுமே தன்னுடைய படங்களை தொழில்நுட்ப ரீதியாக புதிய புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி படம் எடுப்பதில் கைதேர்ந்தவராக இருந்தார். அதேபோல் இந்த விக்ரம் படத்தை எடுத்திருந்தார். ஏனென்றால் அவர்தான் தயாரிப்பாளராக இருந்ததால் பணத்தை பெரிய அளவில் முதலீடு செய்து இருந்தார். அந்த படம் அன்னைக்கு ராக்கெட் சயின்ஸ் பற்றி பேசியது. ஆனால் 80 காலகட்டங்களில் நிறைய மசாலா படங்கள்தான் வந்தது. மக்களை கவர்ந்தது, மக்களும் விரும்பி பார்த்தாங்க. இது ஒரு மசாலா படம்தான், அத நான் இல்லன்னு சொல்லல. ஆனா கதை ஒரு சயின்டிபிக் கதை, அது மக்களை அந்த அளவுக்கு சென்று அடைந்ததா என்று சொல்ல முடியாது.
உண்மைய சொல்ல வேண்டும் என்றால் பெரிய அளவுல இந்த படம் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யவில்லை. தமிழகம் எங்கும் ஒரு ஆவரேஜ் வெற்றியேதான் இந்த படம் அக்கால கட்டத்தில் பெற்றது. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற ஒரு சில தியேட்டர்களில் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. ஆனால் பெரும்பான்மையான தியேட்டர்களில் 50 நாட்களைத் தாண்டி பெரிதாக ஓடவில்லை. எங்க ஊர் புதுச்சேரி சிட்டி தான், ஆனால் அந்த காலகட்டத்தில் 50 நாட்களுக்கு தான் ஓடியது. அந்த விதத்தில் அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சுமாரான படம்தான் என்று சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு படம் எத்தனை நாட்கள் ஓடுகிறது என்றுதான் அந்த படத்தோட வெற்றியை தீர்மானிப்பார்கள் திரை உலகத்தினரும் ரசிகர்களும். மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் 200 நாள், 150 நாள் பிளாக்பஸ்டர் வெற்றி என்று கூறுவார்கள். வெள்ளி விழா படம், வெற்றி விழா படம் என 100 நாட்கள் போன படங்களை குறிப்பிடுவார்கள்.
50 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்கள் எல்லாம் சுமார் என்றுதான் கூறுவார்கள். அதுவும் ஸ்டார் வேல்யூ உள்ள ரஜினி, கமல் நடித்த படங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி படமாக எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் குறைந்தது 100 நாட்களை அந்த படம் தியேட்டரில் ஓடியிருக்க வேண்டும். அதற்கு குறைவான நாட்கள் ஓடிய படங்களை ரசிகர்கள் வெற்றிப்பட கணக்கில் எடுத்துக் கொள்ள மாட்டாங்க. கமல் ரசிகர்களுக்கு இந்த விக்ரம் படம் மிகவும் பிடித்திருந்தது. ஏனென்றால் பாட்டெல்லாம் சூப்பர் ஹிட். குறிப்பாக இளையராஜா சும்மா பட்டையே கிளப்பியிருப்பார். இன்றைய அளவிலும் பழைய விக்ரம் படத்தின் பாடல்கள் இசை மேடைகளிலும் புகழ் பெற்ற பாடகர்களால் பாடப்படுகிறது. இது உண்மை, இதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த விக்ரமில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இன்னொரு நபர் சத்யராஜ். இவர் வேற லெவல்ல நடிச்சிருப்பாரு. வில்லனாக மிரட்டியிருப்பார். ஸ்டைலிஷ் ஆகஸ்ட். இந்த படம் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ண வேண்டிய படம். இதை நான் ஏன் சொல்றேன் இப்ப என்றால், சமீபத்தில் வந்த விக்ரம் 2 பற்றிய வெற்றியை சில யூடியூப் சேனல்களும் உண்மையான விஷயம் தெரியாமல் 30 வயதுக்கு கீழே உள்ள பலர் யூடியூப் சேனல்களில் அவர்கள் வாய்க்கு வந்ததாக எந்த ஒரு உண்மையையும் தெரியாமல் அந்த காலகட்டத்தில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது என்று வாய்க்கு வந்ததை உளறிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யாரும் அந்த படம் வெளியான காலகட்டத்தில் பிறந்திருக்க மாட்டார்கள் அல்லது குறைந்த பட்சமாக அந்த படத்தை அப்போது தியேட்டரில் பார்த்திருக்கவும் வாய்ப்பு இல்லை. இது வெற்றி படம்தான், ஆனால் சூப்பர் டூப்பர் படம் இல்லை. ஆனா இப்ப சின்ன திரையிலும் யூடியூப் சேனலிலும் சூப்பர் ஹிட் என்றெல்லாம் கதையடிக்கிறார்கள். ஆனால் கமல் ரசிகர்களாக எங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இந்த படம் எதிர்பார்த்த வெற்றி பெறாதது மிக வருத்தத்தை தந்தது. ஆனால் அதே வேளையில் எங்களுக்கு போட்டியாக இருந்த ரஜினி ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே வெளியான அவர்கள் தலைவர் நடித்த மாவீரன் படம் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் பெரிய அளவில் ஓடல.
ஒரு படி உண்மையே சொல்லணும் என்றால் விக்ரம் படத்தோட குறைவான நாட்கள்தான் அந்த படம் ஓடியது. அது ஒரு ஃபெயிலியர் படமாக அமைந்தது. ஒரு விதத்தில் கமல் ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது.
கமல் நடித்த இந்த பழைய விக்ரம் படம் வந்த காலகட்டத்தில்தான் கமல் இரத்த தானம், கண் தானம் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தினார். அவருடைய ரசிகர்கள் பலரும் இரத்த தானம் செய்து கொண்டு வருகிறார்கள். அதற்கு காரணமான அமைந்தது இந்த விக்ரம் படம். இந்த படம் வந்தபோதுதான் கமல் தன் உடலை தானமாக கொடுப்பதாக அறிவித்தார். இதை எங்கள் ஊருக்கு வந்தபோதும் அவர் உடல் தானம், கண் தானம் பற்றி, குறிப்பாக இரத்த தானம் பற்றி ரசிகர்களிடம் பேசி ஒரு விழிப்புணர் ஏற்படுத்தினார். அந்த பழைய விக்ரம் படம் இந்த காலகட்டத்தில் இந்த டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி சில பல மாற்றங்களுடன் இந்த காலகட்டத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்தால் அந்த வருடத்தின் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்திருக்கும். அதுதான் உண்மை என அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு போட்டியா ரஜினி படத்தின் மாவீரன் படத்தையும் டைரக்ட் செய்தது ராஜசேகர்தான். ஆனால் இரண்டு படமும் பெரிய அளவில் ஓடல. இன்னைக்கு பல நியூஸ் சேனல்கள், யூடியூப் சேனல்கள் வந்துவிட்டன. இந்தியா நிலவுக்கு ராக்கெட் அனுப்பியது பற்றி எல்லாம் சயின்டிபிக்காக பேசுறாங்க. அதை நம்மளும் ஓரளவு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அன்னைக்கு குறிப்பாக பெண்களுக்கு அந்த படம் புரியவில்லை. ஆனால் ஆதரவு பெரிய அளவில் கிடைக்கவில்லை. அன்னைக்கு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருந்தால் கமல் ரசிகர்களும் சந்தோஷத்தை தந்திருக்கும். பழைய விக்ரம் படத்தோட நினைவு என்று எனக்கு நினைவுக்கு வருவது கமல் ஒரு சின்ன துப்பாக்கி கையில் வைத்து திரும்பி பார்க்கும் அந்த போஸ்டர். இதை ஏன் நான் இங்கு குறிப்பிடுகிறேன் என்றால் ஒரு சில படங்களில்தான் அந்த படத்தோட ஸ்டில் பார்த்தவுடனே இது அந்த படம் என்று படத்தின் பெயரை பல வருடங்கள் கழித்தாலும் நம்மால் சொல்ல முடியும். இந்த படத்தோட ஸ்டில் 37 வருடம் கழித்து பழைய விக்ரம் படத்தை எனக்கு நினைவுபடுத்துகிறது. ஒரு கமல் ரசிகனாக அந்த பழைய விக்ரம் படம் தவறிவிட்டு மிகப்பெரிய வெற்றியை உலகநாயகன் கமலஹாசன் தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸ் மூலம் விக்ரம் 2 மூலமாக அறுவடை செய்துவிட்டார். அதுதான் உலகநாயகன் கமலஹாசன். நன்றி. SS.